வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கூட்டுறவு முக்கிய அம்சங்களில் ரெண்டாவது லெசன் தான். முதல் லெசனுக்கு வீடியோ அப்படின்றது ஒன்று போட்டிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதை வந்து பார்த்துங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருப்போம். இது வந்து அடுத்த வீடியோ. அதே போல் கூட்டுறவு வங்கிக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கண்டிப்பாக இந்த மந்தில் கொடுத்துருவாங்க. அதே போல் தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கரஸில் கோர்ஸும் வந்து இந்த மந்த்லேயே வந்து கொடுத்துருவாங்க. இந்த மந்தோட எண்டு அல்லது பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் இது ரெண்டுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நோட்டிஃபிகேஷனும் வரும், கரஸில் கோர்ஸ் பண்ணுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றதும் வரும். ரெண்டுமே ஒரே சமயத்தில் தான் வரப்போகுது. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு கடந்த முறை மாதிரி தான் வெறும் 30 நாள் 40 நாள் தான் டைம் இருக்கும். அதனால் படிக்கிறதுக்கு டைம் அப்படின்றது இருக்காது. ஸோ இப்போ இருந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் தாராளமாக நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு டைம் அப்படின்றது ஒரு 90 நாள் 100 நாள் TNPSC group 4 மாதிரியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மினிமம் ஒரு 30 நாள் தான் டைம் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் கொடுப்பாங்க. அடுத்த ஒரு வாரத்தில் எக்ஸாம் நடக்கும். ஸோ கடந்த வருடம் எப்படி என்ன ப்ரொசீஜரில் நடந்துச்சோ அதே சேம் ப்ரொசீஜரில் தான் இந்த வருடமும் நடக்கும். ஏன்னா கடந்த முறை நிறைய நண்பர்கள் நம்ம மெட்டீரியல்ஸ் வாங்கி படித்து ஜாபுக்கு போனவங்க அப்படின்றது நிறைய பேர், நிறைய நண்பர்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வேலைக்கு அப்படின்றது போயிருக்காங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களால் அதை ஃபுல்லாக படிக்க முடியும். ஏன்னா இப்போ இருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 மாதம் 2.5 மாதமாவது டைம் கிடைக்கும். அப்போயாவது ஓரளவுக்காவது கொஞ்சம் காம்படிட் பண்ணுற அளவுக்கான மார்க்காவது நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா 130 140 எடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே 120 எடுத்தவங்களுக்கு கூட வேலை கிடச்சிருக்கு. ஸோ அதனால் கோஆப்ரேட்டிவ்லேருந்து 100 கேள்விகள், ஜென்ரல் ஸ்டடீஸ் தமிழ்லேருந்து 100 கேள்விகள் அப்படிங்கிறப்ப இந்த 200 கேள்விகளுக்கு நம்ம 200 கேள்விகளுக்குமே மெட்டீரியல் அப்படின்றது கொடுத்துருவோம். முக்கியமாக கோஆப்ரேட்டிவ்க்கு நீங்கள் 100 கேள்விகளில் ஒரு 70 கேள்விகள் போட்டிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஜாபுக்குள்ளே போகலாம் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க, அதுதான் பெட்டர். கொஷின்ஸ் பார்த்துக்க ஆரம்பிச்சிடலாம். நகர வங்கிகளை சீரமைப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட குழு மாதவதாஸ் குழு எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1977வது வருடம் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து சிசி அப்படின்னா கேஷ் கிரெடிட், காசு கடன் அப்படின்றது. NDDB அப்படி அதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்றது தேசிய பால் அபிவிருத்தி நிறுவனம். எங்கே இருக்குது அப்படின்னா குஜராத் மாவட்டத்தில் வந்து இது வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து விற்பனை சங்கங்களை சீரமைக்க ஏற்படுத்தப்பட்ட குழு டான்ட்வாலா குழு 1964வது வருடம். கடன் ஆய்வு குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1959 VL Mehta. அகில இந்திய கிராம கடன் ஆய்வுக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1966 டி வெங்கடப்பையா அவரால் ஆரம்பிக்கப்பட்டது. விவசாய மறுநிதி கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1963வது வருடம்.
அடுத்து 33வது கொஷின், முதன் முதலாக உலகளவில் கூட்டுறவு இயக்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? இது வந்து கொஞ்சம் முக்கியமான கேள்வி. இங்கிலாந்து நாட்டில் தான் ஆரம்பிக்கப்பட்டது, ராக்டேல் என்னும் இடத்தில் 1844 முதன் முதல்ல கூட்டுறவு. முதல் முதலாக கூட்டுறவு கடன் சங்கங்கள் எங்கே ஆரம்பிக்கப்பட்டது? கடன் சங்கங்கள் வந்து ஜெர்மனியில் 18ஆம் நூற்றாண்டு காலத்தில். அடுத்து வந்து கூட்டுறவு கடன் சங்கங்களை எத்தனை அடுக்கு முறையில் செயல்படுகிறது அப்படின்னா 3 அடுக்கு முறை. கூட்டுறவு 3 அடுக்கு முறை என்பது மாநில, மாவட்ட, தொடக்க அளவில் அப்படின்றது தான். அது 3 இது. ஃபஸ்ட்டு மாநில அளவில், அடுத்து மாவட்ட அளவில், அடுத்து வந்து தொடக்க, அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் இருக்குல்ல, அதுதான் தொடக்க பிரைமரி அந்த ரேஞ்சில். அடுத்து வந்து IFFCO என்பதனுடைய விரிவாக்கம் Indian farmer fertiliser cooperative limited, இந்திய உழவர்கள் உர கூட்டுறவு நிலையம் அப்படின்றது. அடுத்து KRIBCO என்பது Krishak Bharati fertiliser cooperative limited அப்படின்றது. அடுத்து வேளாண்மை கடன் பரிசீலனை குழு என்பது குஸ்ரோ குழு. குஸ்ரோ குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1989. KCC என்பது கிசான் கிரெடிட் கார்டு, வேளாண் கடன் அட்டை அப்படின்றது தான். கிசான் அப்படின்னா வேளாண்மை அப்படின்னு அர்த்தம். அறிவியல் மேலாண்மையின் தந்தை யார்? ஹென்றி ஃபாயல். மேலாண்மை கோட்பாடுகள் எத்தனை அப்படின்னா 14 கோட்பாடுகள். மேலாண்மையின் பணிகள் 6. அடுத்து SHG self help group, சுய உதவி குழு. SHG அப்படின்றது சுய உதவி குழு. SGSY அப்படின்றது ஸ்வர்ண ஜெயந்தி சுரோஜ்கர் யோஜனா, பொன்விழா கிராம சுய வேலை வாய்ப்பு திட்டம் அப்படிங்கிறது. BR act அப்படின்னா பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் அப்படின்றது. அது எந்த வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 1949. இந்த BR act பற்றி தெரிஞ்சிருக்கும் இப்போ சமீப காலங்களில். ஸோ அதனால் அதை பார்த்துக்கிங்க. தன் தேவைக்கு அதிகமான பொருள்களை, அதாவது உற்பத்தியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் முறை பண்டமாற்று முறை. பெண்கள் கூட்டுறவு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு, பெண்களுக்கான கூட்டுறவு சங்கம் 1966. எங்கள் தமிழகத்தில் முதல் முதலாக நகர கூட்டுறவு வங்கி, அதாவது அர்பன் பேங்க் துவங்கப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய காஞ்சிபுரத்தில். அடுத்து தமிழ்நாட்டில் முதல் முதலாக நகர வங்கி துவங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1904வது வருடம். தமிழ்நாட்டில் அப்படின்னா காஞ்சிபுரம், பெரிய காஞ்சிபுரம், அங்கே வந்துட்டு துவங்கியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அடுத்தடுத்த கொஷின்ஸ், அடுத்தடுத்த கிளாஸஸ், வீடியோ அப்படின்றது அடுத்தடுத்து பார்ப்போம். Thank you.